வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான 2014 ஈச்சர் வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெயிண்டிங்கும் சூப்பராக இருக்குங்களா? இது 2023 ரியல் கோச்சில் வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. இது ஃப்ரண்ட்டு பேக்கு ஆல்ட்ரு பண்ணது. 2014க்கு 15 பாடி. இது ஃப்ரண்ட் சைடில் ஏணி வைக்கிறது, ரேடியேட்டர். இன்ஜின் வந்து பக்காவான குவாலிட்டியில் இருக்குன்னா ரெண்டே ஓனர் தானா, பக்காவான மெயின்டெனன்ஸ்னா வண்டி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. உண்மையிலுமே தரமாகவே இருந்துச்சுங்க. அந்த சவுண்டு இருக்கட்டும், உள்ள அவங்க வண்டியை மெயின்டைன் பண்ண விதமாக இருக்கட்டும், 23ல் எல்லாமே ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. இது அண்டர் சேஸ் ஃபுல்லாக நீங்களே பார்த்துக்குங்க என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஒரு சின்ன பிட்டு கூட ஆயில் கிடையாது, தெளிவாக இருந்துச்சு வண்டி. இன்ஜின் சவுண்டு கேட்கலாம்.
ஒரு தடவை ஆஃப் பண்ணிட்டு சார் ஸ்டார்ட் பண்ணு.
இதான் இந்த வண்டியோட இன்ஜின் சவுண்டு. ஸோ 2014க்கு 15 பாடிங்க. 23ல் வந்து அதே ரியல் கோச்சில் வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே கட் பண்ணி ஜாகுவார் டைப்பில் பெயிண்டிங்கு. வண்டிக்குள்ளே அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே பார்த்துருக்குறாங்க. துருவமில் ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்கிறாங்க. சீட்டு எல்லா சீட்டுமே பூசு போட்டிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த நாலு டயருமே ஒரு 85லேருந்து 90% இருக்கணும்னா ஒரிஜினல் டயர்னா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பட்ஜெட்டுமே பார்த்திங்கன்னா நார்மல் ப்ரைஸ் தாங்க சொல்லியிருக்கிறாரு. வீடியோவோட எண்டில் சொல்லியிருக்கேன். வண்டியோட எஃப்சி பார்த்திங்கன்னா 10 மாதமும், இன்சூரன்ஸ் பார்த்திங்கனாலும் 10 மாதம் லைவில் வந்துடுங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி இந்த வண்டி. ரீசெண்டாக தான் பார்த்திங்கன்னா ஆயில் சர்வீஸுமே பண்ணியிருக்காங்க. இது டிரைவர் கேபின்னு. டேஷ்போர்டே எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். வால்வோ டேஷ்போர்ட் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலுமே வண்டிக்கு உள்ளேயுமே எல்லாமே புதுசு. இது நீங்கள் பார்க்குற எல்லாமே புதுசுன்றதுனால தரமாகவே இருந்துச்சு. ஒரு 43 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே ரொம்ப நீட்டாக இருந்துச்சுங்க. டிரைவருக்கு குட்டியாக ஒரு ஃபேன் கொடுத்துருக்குறாங்க. எல்லாருமே இன்ஜினை பற்றி சொல்லவே மாட்டேன்றீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் இன்ஜினை முன்னாடியே ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு என்ன கண்டிஷனில் இருக்குன்றதுக்காக காமிச்சோம். நீங்கள் பார்க்குறது அப்பல்சரு, சீட்டு கவரு, சீட்டேவும் புதுசு. எல்லா சீட்டுமே புஷ் பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க. 43 இன்ச்சில் ஸ்மார்ட் டிவி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. 2 சப்பு வந்துடும். துருவமில் தான் அந்த ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ சொல்ல தேவையில்லை, தரமாக இருக்கும். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலூரில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுன்னா அங்கே தான் வரணும். வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 23.5 லட்ச ரூபா சொல்கிறார். 23.50. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்சர் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா பார்த்து கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க.